திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரை பகுதியை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் MP Kanimozhi Karunanidhi ஆகியோர் ஆய்வு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து கோவில் கடற்கரையில் கடந்த ஒரு மாதமாக கடலின் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. கடல் சீற்றத்தின் காரணமாக கோவில் முன்புள்ள கடற்கரையில் அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் சுமார் 50 அடிக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் 30 அடி நீளத்திற்கு 8 அடி ஆழத்திற்கு இந்த கடலில் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் உள்ள கடல் அரிப்பால் உள்வாங்கி இருப்பதை பார்வையிடுவதற்காக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு செய்தார். அவருடன் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் IIT நிறுவன பேராசிரியர்களும் அதிகாரிகளுடன் நேரில் அவருடன் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கடலரிப்பு எதனால் ஏற்படுகிறது, என்ன காரணம் என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டனர்.
ஒரு சூழல், லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய இந்த சூழலிலே கடல் அரிப்பு தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தலையும், கடல் அந்த கடல் ஓர கரை குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழல், பல கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு சூழலிலே அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் இங்கே வந்து இந்த நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய நிலையை பார்த்து நிரந்தரமான ஒரு தீர்வை உருவாக்கி தர வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த பிரச்சனையை பற்றி நாம் பேசிக்கொண்டு இல்லாமல் நிரந்தரமாக என்ன விரைவிலே கோயிலுக்கான பணிகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவிலே கோயிலுக்கான கும்பாபிஷேகம் வரக்கூடிய ஆண்டிலே நடைபெறப் போகிறது. அதற்குள் இந்த மண் அரிப்பிற்கு ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று எக்ஸ்பர்ட்ஸை அழைத்து இந்த துறையில இருக்கக்கூடிய நிபுணர்கள் கடல் அரிப்பை தடுப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்குவதற்காக இங்கே வந்திருக்கோம். அதை பற்றி கலந்து ஆலோசித்து முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்து விரைவிலே அதற்கு பண ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு நிரந்தர தீர்வை முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
என்ன மாதிரி?